அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு புது பாட்டு ஒன்று இருக்கு. என்ன பாட்டு? பாடு பாடு.
அண்ணைய பாத்தியா?
அண்ணனை பாத்தியா, என்கிட்ட கேட்டியா? பாடு.
அண்ணனை பாத்தியா, என்கிட்ட கேட்டியா?
நல்லா, இந்த வருஷம் நல்லா இருக்கே. அது வந்து தாய் சாங், தாய் ரொம்ப ட்ரெண்டிங்கான சாங். உமா வெர்ஷனில் பாடுறா. என்ன உமா, அப்படிதானே பிடிச்சிருக்கா உனக்கு அந்த பாட்டு? காலையில எந்திரிச்சு குளிச்சு ரெடியாக உட்காந்துருக்க. எதுக்கு காலையில எழுந்துச்சு ரெடியாக வந்து உட்காந்துருக்க நீ?
அம்மா ஜாலி.
ஆ, ஜாலி இருக்கு. அம்மா வராங்களா ஊர்லேருந்து? ஒரே ஜாலியில்.
ஒரே.
நீ இங்கே இரு, அம்மா கூட போகாத. அம்மா வேணாம்.
அம்மா வேணும்.
அம்மா வேணாம், நீ அக்கா கூட இரு.
அம்மா வேணும்டி.
அம்மா வேணும்டி. அம்மா போட்டோம் வீட்டுக்கு.
அம்மா
சரி.
ஜாலியா.
ஜாலியோ உமா, ஜாலியோ ஜிம்கானா. அம்மா ஊர்லேருந்து வந்தாச்சு. உமா காலையில் எழுந்திரிச்சு உட்காந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ அவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு போகலாம், சென்னை வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு என்னமோ ஜெயிலில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு அவளுக்கு.
సమంతగా ఉన్నావా?
இல்லை இல்லை. பாய்.
பாய்.
ஓகே. என்ன அவ்வளோ சந்தோஷம் பாரு கிளம்பணும்னா வீட்டுக்கு. என்னமோ ஜெயிலில் இருந்த மாதிரி ஃபீல் இந்த அம்மாவுக்கு.
ఇదిగో ఉమా, ఇలా ఇదే పట్టుకో.
நீ சொல், பாய் சொல்லு அம்மாக்கு.
பாய் కన్నా.
ஃப்ளைங் கிஸ் கொடு. போ போ போ, ஹக்கி பண்ணிட்டு வா போ.
టాటా
போ, அம்மம்மாக்கு ஹக்கி பண்ணிட்டு வா போ. ஹக்கி, ஆ, ஹக்கி பண்ணிட்டு வா போ. ஹக்கி பண்ணிட்டு வா.
பாய்.
ரேவந்த் வந்து இன்னும் வரைஞ்சிட்டு தான் இருக்கா. நிறைய பேர் அக்கா ரேவந்த் ஸ்டாப் பண்ணிட்டானான்னு கேட்குறீங்க. அது பாருங்கள், வந்து நம்ம அனுமாரை வரைஞ்சிருக்காரு. பட் என்ன ரொம்ப வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வரைகிறது கிடையாது. இன்றைக்கி ஆச்சா அவனுக்கு வந்து தோடுறப்ப வரைகிறான். ஸோ வந்து பென் பால் பென்லேயே வரைஞ்சிருக்கான். விவான் வந்து செஞ்சு காட்டுறது வந்து மங்கியா, மங்கி சாமின்னு சொல்லுவான் அவன். ஸோ அனுமாரை அந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கேன். எப்படி வரைஞ்சிருக்கேன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இப்போ விவான் குட்டி கொஞ்சம் ஆக்டிவிட்டி கொடுக்க போகிறேன். ஸோ அவனுக்கு அந்த ஏபிசிடி பிளாக்ஸ் கொடுத்துட்டேன்னா அவன் பாட்டு கொஞ்சம் விளையாடிட்டு இருப்பான், கொஞ்சம் எங்கேஜ்டாக இருப்பான். நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன். அண்ட் விவான் யூஸ் பண்ணுற இந்த சேர் பார்த்தீங்கன்னா லவ்லாப்போட ஹை சேருங்க. இது நாலு விதமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹை சேராக யூஸ் பண்ணலாம், பூஸ்டர் சீட்டாக வச்சுக்கலாம், ஷார்ட் சேரை யூஸ் பண்ணலாம், அது மாதிரி ப்ளே சேராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் ட்ரே இருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட்றப்போ ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க, கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு வேணால் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைட் வந்து நம்ம சரி கொஞ்சம் போர் அடிக்கிற வெளில போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்மளோட கிண்டியில் அர்பன் ஸ்கொயர் இருக்குல்ல, அங்கே போனோம். அங்கே நிறைய ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருந்தது. ஸோ எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அந்த செயின் அப்புறம் இயரிங்ஸ்லாம் ரொம்ப வந்து ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நீங்கள் என்றைக்காச்சும் வந்து ஃப்ரீ டைம் இருந்திருந்தால் கிண்டியில் கூட இந்த அர்பன் ஸ்கொயர் போய் பாருங்கள். அங்கே இந்த மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்டி டேனிஷ், அதாவது பார்த்தீங்கன்னா கருக்காத மாதிரி மெட்டல் வச்சுருக்காங்க. ஸோ போட்டால் சூப்பராக இருக்கும். நான் ஃபியூ பீசஸ் வாங்கியிருக்கேன். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வ்ளாகில் என்னென்ன வாங்கினேன்னு ஷேர் பண்ணுறேன். அதேமாதிரி இங்கே சான்னு சொல்லிட்டு பபுள் டீ பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் பிட் காஸ்ட்லி தான். ஒன்ஸ் உங்களுக்கு வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பபுள் டீ ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ஒரு எனக்கு ரெண்டு பேருக்கும் பிடிக்கும். ஸோ ரெண்டு பேருமே வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்ருக்கோம். My husband வந்து அவருக்கு ஆஸ் யூஷுவலாக சவுத் இந்தியன் ஃபுட் தான். நான் இந்த பக்கம் ஜுவல்ஸ் வாங்குற அந்த டைமில் வந்து இவங்க போய் ஏதோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவானுக்காக வாங்கியிருக்கேன். விவானுக்கு சம்மந்தமே இல்லை இது. ஸோ ஒரு கிளாக் மாதிரி ஒரு கீ செயின். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வாட்ச் இருக்கும். வாட்ச்னா டைம் காட்டுற மாதிரி நம்மளுக்கு ஒரு குட்டி கிளாக் உள்ள வச்சுருப்பாங்க. ஸோ செல் பின்னாடி போட்டுருக்கோம். அழகாக இருக்குது. ஆன்டிக் ஃபினிஷில் இருக்குது. லடாக்குன்னு போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரேவந்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயாவது போகிறப்ப பார்த்து வாங்கி வச்சுப்பான். பட் வந்து பேருக்கு வந்து விவானுக்கு வாங்கினாலும் அவன் தான் அதை யூஸ் பண்ணுவான். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜுவல்ஸ் வாங்கியிருக்கேன் இல்லையா, நான் ஜஸ்ட் இப்படி காட்டுறேன். எனக்கு இந்த ஸ்டெப் செயின் ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 லேயர் செயின் மாதிரி இருக்கும், நல்லா இருந்தது. அப்புறம் வந்து ஒரு பிரேஸ்லெட் அண்ட் கொஞ்சம் இயரிங்ஸ் வாங்கியிருக்கேன். நான் டீட்டெயில்டாக நான் வந்து நெக்ஸ்ட் வ்ளாகில் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். 150 200 ருபீஸ் ரேஞ்சில் இருந்தது.
வாடா. இரு, அது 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 அது.
ஸோ நைட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு போயாச்சு. காலைல பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேவந்த் இருக்கலாம், அந்த ரூமில் வந்து ஒரு பூத்தொட்டி இருக்கும். அங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, அது புறா வந்து முட்டை போட்டு அது வந்து அழகாக குட்டி வந்து வெளில வந்திருக்கு. நிறைய பேர் புறா வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, நாங்களுக்கு ரொம்ப பயம்தான். பட் குட்டி போட்டதால் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. பட் கொஞ்ச நாள் கழித்து குட்டி வளர்ந்து பறந்து போச்சுன்னா இதை ஃபுல்லாக வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக க்ரில் போடலான்னு பார்க்க, மீன் வலை மாதிரி போட்டுடலான்னு பார்க்குறேன். புறாக்கள் மூலமாக நிறைய வந்து டிசீஸ் பரவுதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்ச மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து லங்கில் வந்து அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி நாங்கள் இந்த இதை திறக்கவே மாட்டோம். நிறைய வந்து திறக்கணும்னு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் குட்டி வந்து அங்கே இருக்கிறதுனால நம்ம அதை வந்து இப்போ அப்புறப்படுத்த முடியல. ஸோ அது மனசு முடிஞ்சதுன்னா க்ளீனாக வந்து எல்லாத்தையும் இப்போ வாஷ் பண்ணி நெட் போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா சஷ்டி இன்னைக்கு. ஸோ நான் திருப்பூர் முருகர் கோயிலுக்கு போகிறேன். ஒரு சின்ன வேண்டுதல் இருக்குது. என்னை பொறுத்தவரையிலுமேங்க நம்ம மனசுக்குள்ளே எது நினச்சாலும் நான் திருப்பூர் முருகர் கோயில் போனேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நடக்கும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவான் குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை வேணும்னு சொல்லி குழந்தையோட அந்த உருவம் வந்து உண்டியில் போட்டேன். விவான் வந்து பிறந்தான். அப்புறம் வந்து அந்த இடைக்கெடை வைப்போம் இல்லையா, துலாபாரம் வந்து நான் செஞ்சுட்டு வந்தேன். நான் வீடியோ விலாகும் போட்டிருப்பேன். அப்புறம் வந்து எனக்கு கால் ப்ராப்ளம் வந்தப்போ அம்மா கூட போய் கால் நான் உருவ போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி போன வழி தாங்க இது வரலும் திருப்பி ரிட்டர்ன் ஆகவே இல்லை. அது என்னமோ ஒரு சக்தி கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம மனசில் வேண்டிட்டு அந்த உருவம் ஒன்று அந்த உண்டியில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன நடக்கிறோமோ எனக்கு அது நடக்குது. ஸோ நான் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். அதனால் ஒரு அர்ச்சனை வந்து வாங்கிட்டு அதே மாதிரி உருவம் வந்து மாமியாருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் போய் நல்லா அவங்க ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு பெண்ணோட உருவம் வாங்கி இன்னைக்கு உண்டியில் போட போகிறேங்க.
ஸோ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஒரு 10 ரூபா தான் அந்த உரு. ஸோ அதை வந்து ஒரு உருவுன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன அந்த மாதிரி தகடு மாதிரி இருக்கும். அதில் வந்து அந்த பார்ட்ஸ், இப்போ கை, கால், நாக்கு, குழந்தைங்க பேச்சு வரலன்னா நாக்கு போடலாம். அப்புறம் வந்து காது ப்ராப்ளம் இருந்தால் காது போடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒட்டுமொத்தமாக பாடியே ப்ராப்ளமாக இருக்குன்னா நம்ம வந்து ஒரு ஃபுல் ஒரு ஆண் பெண் மாதிரி இந்த மாதிரி தகடு மாதிரி இருக்கும். இது நம்ம உண்டியில் போடலாம் வேண்டிக்கிட்டு. ஸோ இன்றைக்கி என் மாமியாருக்காக நான் அந்த ஒரு பெண்ணோட உருவம் அப்படியே போட போகிறேன். அவங்க ஹெல்த் இஷ்யூஸ்லாம் போய் நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக அது மாதிரி அர்ச்சனையும் வாங்கிட்டேன். ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஷ்டின்றதுனால வெத்தலை தீபம் போடலான்ட்டு அழகாக வெத்தலை தீபம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு பிளேட் 100 ரூபா சொன்னாங்க. சரி ஒரு 2 பிளேட் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு. சஷ்டி அன்னைக்கு கோயிலில் வெத்தலை தீபம் போடுறது அவ்வளோ நல்லது. நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னா போயிட்டு சஷ்டி அன்னைக்கு கோயிலில் வந்து நம்மளுக்கு வந்து முருகர் நாள் அன்னைக்கு வந்து போட்டு வீட்டில் போடணும்னு கூட அந்த கோயிலில் போட்டு வரலாம். அதே மாதிரி கோயிலுக்கு போக முடியலனாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வீட்லேயே வெத்தலை தீபம் போடலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா 6 வெத்தலையில் 6 இது மாதிரி அகல் வச்சு அதில் நெய் போட்டு நீங்கள் ஏற்றலாங்க. ஸோ இங்கேயே வந்து மேட்ச் பாக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. அழகாக எடுத்துகிட்டு போய் இப்போ ஏற்ற வேண்டிய பிளேஸ் அங்கே இருக்குது, அங்கே ஏற்றிட்டு வந்துடலாம். திருப்பூர் முருகர் கோயிலுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க. வந்தப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வேண்டிட்டு போன ஒரு 2 மாதத்துலேயே கன்சீவ் ஆனேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துலாபாரம் போட்டு நீங்களே பார்த்துருப்பீங்களே வாழைப்பழம். ஸோ இடைக்கிட நான் விமானுக்கு செலுத்தினேன். அதுக்கப்புறம் எனக்கு கால் பிரச்சனை வந்தப்போ அந்த வலி போகவே இல்லைங்க. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வேண்டுதல் இருந்தது. ஸோ எனக்கு கால் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆகி நடக்க ஆரம்பிச்சேன்னா வந்து கோயிலுக்கு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. ஸோ அம்மா கூட வந்தப்போ அம்மா வேஷ்டி சாத்துனாங்க. ஸோ அப்போ வந்து காலோட அந்த உருவம் வந்து எடுத்து போட்டு கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அந்த அந்த நாள் அந்த வலியோடு முடிஞ்சதுதாங்க. திருப்பி அந்த வலி எனக்கு ரிப்பீட் ஆகவே இல்லை. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து மனசில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்குது, ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குன்னா ஒரு வாட்டி திருப்போரூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு இந்த மாதிரி உங்கள் வேண்டுதல் வச்சுட்டு அந்த உருவம் ஒன்று போட்டுட்டோ இல்லை ஏதாவது ஒன்று உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ அதை பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். வீடு கட்டுறது, குழந்தை பேர், அப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல வேலை, கண்டிப்பாங்க ஒரு நல்ல நல்ல பாசிட்டிவ் பவர்ஃபுல்லான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஸோ இங்கே வந்து சுவாமிக்கு விளக்கேற்றியாச்சு. சுவாமி எதிர்நோக்கி இருக்கிறதுனால அவருக்கு வந்து சின்னதாக சின்ன ஒரு நம்ம ஒரு தீபாராதனை மாதிரி காமிச்சிட்டு இங்கே வச்சிடலாம். கோயிலுக்கு போகிறப்போ உண்மையாக சொல்கிறேன், பூஜை பண்ணுறப்போ மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஸோ நம்ம கஷ்டம் அது என்னன்னு தெரியல, அங்கே வந்து அந்த மந்திரம்லாம் படித்து அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணுறதாலே அந்த அந்த தலமே வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் பாசிட்டிவாகவும் இருக்கும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்க. இப்போலாம் நிறைய பேருக்கு கோயிலுக்கு போக முடியல, பட் நீங்கள் கொஞ்சம் ஒரு 1 ஹவர் ஒதுக்கி இப்போ உங்கள் பக்கத்துல கூட கோயிலுக்காவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்லேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ சடனாக பிளான் பண்ணது, ஸோ சஷ்டி இன்னைக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வந்தது தான். ரொம்ப அழகாக நான் நினச்ச மாதிரி விளக்கேற்றியாச்சு, நம்ம அந்த இதெல்லாம் வந்து செலுத்தியாச்சு.
உங்களுக்கு இந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா கூகுளில் திருப்போரூர் முருகர் கோயில்னு போடுங்க. டீட்டெயில்ஸ், அட்ரஸ், மேப் முதற்கொண்டு வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு அழகாக போயிட்டு வரலாம். நீங்கள் வந்து சஷ்டி இந்த மாதிரி நாளில் போனீங்கன்னா விசேஷம். இந்த ஈவினிங் ரொம்ப ரஷ்ஷெல்லாம் இல்லை. மற்றபடி எனக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை கூட போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care, bye.